Dindigul மாவட்டம் பழனி வ உ சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள மயில் ரவுண்டானத்தில் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் திருமாறன் ஜி உத்தரவின்படி மாநில பொதுச் செயலாளர் சபரி தலைமையில் தமிழக அரசு தொடர்ந்து மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்தும், தொடர்ந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைகுலைந்து நாள்தோறும் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகப்படியாக நடந்து வருவதை தடுத்து நிறுத்த கோரியும், கள்ளக்குறிச்சி மரணங்களைப் போல் இனி எங்கும் நடக்காதவாறு கள்ள சாராயத்தை தமிழக அரசு மற்றும் காவல்துறை இணைந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் ஆனந்த், கிழக்கு மாவட்ட தலைவர் விஜயகாந்த், மேற்கு மாவட்ட தலைவர் பழனிவேல், மாவட்ட பொருளாளர் சிங்காரவேலன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் ஆரோக்கியம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.